வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா குதிகாலுக்கு உண்டான முக்கிய ஒரு 3 பயிற்சிகள் பார்க்கலாம். இது எப்படிப்பட்ட குதிகால் வலியா இருந்தாலும் இந்த பயிற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது நிவாரணம் தரக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியா பார்க்கலாம். இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம் அந்த பயிற்சி. இப்போ இந்த நிலையில இருக்கிறோம். அதாவது வாலுக்கும் நீங்க நிற்கக்கூடிய இடத்திற்கும் ஒரு அடியில இருந்து ஒரு முக்கால் அடி இருக்கலாம் இடைவெளி. இந்த நிலையில இருக்கோம். இருந்துட்டு இப்படி லிஃப்ட் பண்றோம். இப்படி கால்கள் மேல உயர்த்தும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். இங்க டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இதுல ஒரு 5 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். உங்க பேலன்ஸுக்கு நீங்க வந்து வாழை பிடிப்பது தவறு இல்லை. அதாவது சப்போர்ட்டுக்கு நீங்க பிடித்து கொள்ளலாம். இது போல செய்யறோம். அதன் பிறகு இந்த நிலையில நம்ம இருக்கோம். இதுல நீங்க ஒரு 25 எண்ணிக்கை இப்படியே இருக்கலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய குதிகால் வலி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நம்ம அதுல ஃபர்ஸ்ட்ல பார்த்தது வந்து வார்ம் அப் எக்ஸசைஸ் ஒரு 5 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். அதன் பிறகு அந்த பயிற்சி செய்யும் பொழுது ஒரு 25 எண்ணிக்கை உங்களுக்கு பேலன்ஸ்க்காக பின்னாடி வந்து அந்த செவரை பிடிப்பது, அதாவது வால் சப்போர்ட்டோட செய்வது என்பது நல்லது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு முத்ரா பார்க்கிறோம். இப்போ இந்த கைகளில் அமைந்து இருக்கின்ற நம்ம பஞ்சபூத தத்துவத்தை அறியலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆகாயம் பார்க்கலாம். ஆகாயத்தை பார்த்தாற்போல் கீழே இருப்பது பூமி, பூமி கீழே இருப்பது நீர். நீர் வந்து நெருப்பை கொண்டு அணைக்கக்கூடிய ஒரு நிலையா பார்க்கலாம். இது நெருப்பு. நெருப்பும் காத்தும் ஒன்றாக இணையும் பொழுது நெருப்பு அதிகமாக எரியக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அப்போ இது காத்து. அதாவது நெருப்பு, இது வந்து காத்து, இது ஆகாயம், பூமி, நீர். இந்த பஞ்சபூத தத்துவத்துல நம்மளுடைய உடல்ல சீராக இருக்கும் பொழுது எந்த விதமான நோய்களும் வராது என்பது பார்க்கலாம். இப்போ ஒரு தத்துவம் அதிகமாகும் பொழுது, ஒரு தத்துவம் கீழே இறங்கும் பொழுது இதோட நிலை என்பது மாறக்கூடியதை நம்ம பார்க்கலாம். இப்போ ஜஸ்ட் இந்த கெட்ட விரல் ஸ்தானத்துல ஒரு ஒரு விரலா ஒன்றாக இணைக்கப்படுகிறது. ஜஸ்ட் இப்படி வைத்துக் கொள்ளலாம். இதுல நீங்க வந்து நாற்காலியில் அமர்ந்து கொண்டோ இல்ல நம்ம தரையில அமர்ந்து கொண்டோ, தரையில அமரும் பொழுது பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். ஆசனங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். இது வந்து ஆசனத்திற்கு உண்டான ஒரு கோட்பாடுன்னு சொல்லலாம். முத்ராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 1 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். இதுல தொடையின் மேல் ஸ்தானத்துல வைத்து, அதாவது ஆகாயத்தை பார்த்தாற் போல வைக்கிறோம். இதுல நீங்க தரையில அமரும் பொழுது சுகாசனமோ இல்ல அர்த்த பத்மாசனமோ இல்ல வஜ்ராசனமோ உங்களுக்கு எதுல அமர முடிகிறதோ அந்த ஆசனத்துல நம்ம அமரலாம். அப்படி இல்லைன்னா நாற்காலியில் அமர்ந்து கொண்டு ஜஸ்ட் உங்களுடைய முத்ராவை இந்த நிலையில வைத்து ஆகாயத்தை பார்த்தாற் போல் வைக்க வேண்டும். இந்த முத்ராவோட பேர் வந்து சங்கல்ப முத்ரா. அதாவது நம்மளுடைய பஞ்சபூத தத்துவத்தையும் ஒன்றாக இணைக்கப்பட்டு செய்யக்கூடிய ஒரு முத்ரான்னு பார்க்கலாம். ஆரம்ப காலகட்டத்துல ஒரு 2 நிமிடம் 3 நிமிடம் இது போல கொண்டு வரலாம். அதன் பிறகு 5 நிமிஷத்துல இருந்து 20 நிமிடங்கள் வரைக்கும் இந்த முத்ரா என்பது செய்யலாம். இந்த முத்ரா செய்யும் பொழுது உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 20-25 நாள்லயே அந்த குதிகால் வலி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அடுத்தது மூன்றாவதா நம்ம ஒண்ணு பார்க்கலாம். இப்ப அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது பாத்தீங்கன்னா ஒரு இயற்கை மருத்துவம். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊமத்து காய், அதாவது இந்த காயில பாத்தீங்கன்னா முள்ளு முள்ளா இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது அத்துடைய இலை உங்களுக்கு காட்டணும் என்பதற்காக கொண்டு வரப்பட்டது. இது வந்து நம்ம நார்மலா இந்த தெரு ஓரங்களில் இருக்கக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். அதே போல ரோடு ஓரங்களில் இருக்கக்கூடிய ஒரு தாவரம் தான் இது. இது வந்து மூட்டு வலிக்கும் அதே போல குதிக்கால் வலிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு தீர்வு சொல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது எவ்வாறு பயன்படுத்தலாம் என்று பார்க்கும் பொழுது நம்ம வந்து செங்கலை வந்து சூடுபடுத்தலாம். அதாவது நம்ம கேஸ்ல வைத்து சூடுபடுத்திட்டு கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஈட்டு தாங்குற அளவுக்கு இருந்தால் போதும். அதை பத்திரமா எடுத்துட்டு கீழ் ஸ்தானத்துல வைத்த பிறகு இந்த இலையில வந்து விளக்கெண்ணெய் இல்லைன்னா வேப்பெண்ணெய் ரெண்டு புறமும் தடவணும். தடவிட்டு அந்த செங்கலுக்கு மேல் ஸ்தானத்துல இது போல நம்ம வைக்கலாம். இது போல வச்சுட்டு உங்களுடைய குதிகால இந்த இடத்துல வைக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து செங்கலுக்கு இது போல வச்சிடறோம். வச்சுட்டு உங்களுடைய குதிகால இது போல வைக்கிறோம். இது போல வைக்கும் பொழுது உங்களுடைய அந்த வலி சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதை போல நம்ம யூஸ் பண்ணலாம். அவ்வாறு பயன்படுத்தும் பொழுது அந்த இலை வந்து வதங்கி போகும் பொழுது வேற ஒரு இலை இது போல மாத்துவது என்பது நல்லது. இதுக்கு வந்து உணவு கட்டுப்பாடு என்பது வேண்டாம். அதே போல இதுல கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்க்கும் பொழுது அந்த செங்கல் வந்து அதிகமான வெப்பத்துல இருக்க வேண்டாம். அவ்வாறு நீங்க வைக்கும் பொழுது என்ன ஆகும்னா கால் வந்து கொப்பளங்கள் வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதனால உங்களுக்கு அந்த ஹீட்டு தாங்கக்கூடிய நிலையில் வைப்பது என்பது நல்லது.
அடுத்தது இரண்டாவது தாவரம்னு பார்க்கும் பொழுது எருக்க இலையை நம்ம பயன்படுத்தலாம். இது வந்து நம்ம நார்மலா அந்த விநாயகருக்கு சூட்டக்கூடிய ஒரு பூவா நம்ம பார்க்கலாம். அந்த இலையை இதே போல கொண்டு வந்து விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய் உங்களுக்கு எது முடிகிறதோ அந்த எண்ணெயை அப்ளை பண்ணிட்டு செங்கலுக்கு இதே போல சாணத்துல வைத்து நம்ம பயன்படுத்தும் பொழுது இதுவும் ஒரு வலி நிவாரண ஒரு தாவரமா நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு எந்த இலை கிடைக்கிறதோ அந்த இலையை வந்து நம்ம பயன்படுத்தலாம், தவறு என்பது கிடையாது. நம்ம இப்ப பார்த்தது பார்த்தீங்கன்னா 3 பயிற்சிகள் பார்த்தோம். இது வந்து குதிகால் வலிக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சிகளாக பார்க்கலாம். உங்களுக்கு எது முடிகிறதோ அந்த பயிற்சி என்பது செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.